batticaloaன்னு சொன்னாலே விருந்தோம்பலுக்கு முதலிடம் என்று சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, பண்பாட்டிலும் அவங்க சிறந்தவங்க தான். இல்லை என்று வருபவர்களுக்கு உதவி செய்யும் நல்ல மனப்பாங்கும் கொண்டவர்கள். அந்த வகையில் இன்று ஒரு பெண்மணி நெகிழ்ச்சிகரமான செயல் ஒன்றை செய்திருக்காங்க. அதை நீங்களே பாருங்க. நம்ம பொடியன் ஒருத்தன் ஒரு அம்மாவை சந்திக்கிறான். அப்போது அந்த அம்மாவிடம், நான் கொழும்புல இருந்து வரேனம்மா, நேற்று இரவு தான் இங்கே வந்து இறங்கினேன். என் பக்கத்தில் இருந்தவர் என் போன் என் பர்ஸ் எல்லாமே களவெடுத்துட்டு போயிட்டாரம்மா அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த அம்மா சொல்கிறா, ஐயோ பாவம், கொழும்புல தான் இந்த வேலை செய்கிறாங்கன்னு சொன்னால் இங்கேயுமே இந்த வேலை செய்கிறாங்களா அப்படின்னு அந்த அம்மா பரிதாபமாக அந்த பொடியனிடம் கேட்குறாங்க. ஓமம்மா, எல்லாத்தையும் களவெடுத்துட்டு போயிட்டாங்க, நான் வேலை விஷயமா தான் இங்கே வந்தேன், நான் யாரை சந்திக்கிறேன் என்ன செய்கிறேன் ஒன்றுமே தெரியலம்மா, எனக்கு சரியான பசியாக இருக்கு அப்படின்னு சொல்கிறான். இப்போ அந்த அம்மா சொல்கிறா, போலீஸ் நிற்கிறான்டா, போலீஸ்கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்கிறா. அந்த பொடியன் என்ன செய்கிறான்னு சொன்னால் வாந்தி வார மாதிரி நடிக்கிறான். அப்போ நடிக்கும்போது அந்த அம்மா சொல்கிறா, பாவம் ஐயோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாவோ. அப்போ அந்த அம்மாவே ஒரு வறுமையில தான் கஷ்டத்தில் தான் உதவி கேட்டு தான் ஒருத்தங்கள்கிட்ட போய் கொண்டிருக்கிறாவோ. அப்படியான சந்தர்ப்பத்தில் அந்த அம்மா என்ன செய்கிறாவோன்னு சொன்னால், அந்த பொடியன் எனக்கு பசிக்குதம்மான்னு கேட்கும்போதும் அவட இடுப்பு முடிச்சிலிருந்து ஒரு நூறுரூவா காசு எடுத்து அந்த பொடியனிடம் ஒப்படைக்கிறாவோ. அந்த அம்மாவுக்கு எவ்வளோ பெரிய மனசுன்னு பார்த்தீங்களா? தானே வறுமையில் கஷ்டத்தில் இருக்கும்போது தன்னிடம் உதவி என்று கேட்டு வருபவனுக்கு இல்லை என்று சொல்லாமல் தன்னிடம் இருந்த நூறுரூவா காசை ஏற்றி கொடுத்து உதவி செய்யணுமென்ற ஒரு மனசு இருக்கு. அந்த மனசு தான் அந்த அம்மாவை எங்கேயே கொண்டு உயர்த்தி வச்சிருக்கு. அப்போ அந்த பையன் சொல்கிறான், இல்லைம்மா, நாங்கள் சின்ன ஒரு ஃப்ராங்க் வீடியோ ஒன்று தான் நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். batticaloa மக்கள்கிட்ட யாராச்சும் உதவி என்று கேட்டு வரும்போது அவங்க அவங்களுக்கு உதவி செய்கிறாங்களா இல்லையான்னு பார்ப்போம் என்று சொல்லித்தான் நம்ம இப்படியெல்லாம் ஒரு வீடியோ ஒன்று எடுத்து விழிப்புணர்வாக இதை நம்ம போடணும் மட்டும் தான் நம்ம அப்படி செஞ்சினாங்கன்ட்டு அந்த அம்மாவோட அந்த பொடியன் சொல்கிறான். அந்த அம்மா சொல்கிறா, நீயும் என்ன மகன் மாதிரி தானே, நீ இவ்வளோ கஷ்டத்துல இருந்து என்னட்ட பசியால் வாடி என்னட்ட வந்து உதவி கேட்கும்போது நான் எப்படி என் மகனை சாப்பாடு கொடுக்காம அவனை நான் அனுப்புவேன்? அதே போல தான் உன்னையும் நான் எனக்கிட்ட இருந்த நூறுரூவா காசை நான் தந்து உன்னை சாப்பிட சொன்னேன். நான் நானும் ஒரு இடத்துல தான் உதவி கேட்டு போய் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா ஒரு கவலையாக சொன்னாங்க. அப்போ நம்ம பொடியன் அந்த அம்மாவிடம் ஆசீர்வாதம் வாங்கி, நீங்கள் நல்லா இருக்கணும் அம்மா, இப்படியான உதவி செய்கிற மனசு உள்ளவங்க எல்லாரும் இருக்க மாட்டாங்க இப்படியான ஆட்கள், அப்போ நீங்கள் இருக்கிறீங்கன்றது பெரிய விஷயம் அம்மா, எங்களோட Netrikkan Media சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம் அம்மா அப்படின்னு சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறான். நாம் கஷ்டத்தில் இருந்தாலும் நம்மள்ட்ட உதவி என்று கேட்டு வருபவங்களுக்கு உதவி செய்கிறது பெரிய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட அம்மாவை தான் நாங்கள் இந்த காணொலியில் சந்திக்க கிடைச்சது. உண்மையிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் இப்படியான ஒரு பெண்மணியை நாங்கள் கண்டதுக்கு. இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு உதவி செய்யுங்க. என்னத்தை கொண்டு வந்தோம் நாம் கொண்டு போகிறதுக்கு? இருக்கிற ஒரு வாழ்க்கை, அதை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடணும். நன்றி, வணக்கம்.